அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இறைவன் மிகப்பெரியவன். எப்பவுமே சின்ன சின்ன இடங்களுக்கு போகும்போது சில இடங்கள்ல பெரிய மனநிறைவு அல்லாஹ் தருவான். ஏன்னா அன்னைக்கு சஹாபியாக்கள் எப்படி கூடி இருந்திருப்பாங்க, சின்ன சின்ன கூட்டமாக தான் கூடி இருந்திருப்பாங்க. மதினாலையும் மக்காவிலையும் ரசூல்லா பாடம் சொல்லி தரும்போது அர்க்கம் அப்படிங்கிறவங்க தங்களுடைய வீட்டையே பள்ளிக்கூடத்துக்காக வக்குஃப் செஞ்ச போது இன்னைக்கு அது பெரிய நிறுவனமா வளர்ந்துருக்கு. அன்னைக்கு ரசூல்லா நின்று பாடம் சொல்லி தந்திருக்கும் போது எப்படி இருந்திருக்கும் அந்த காட்சி? அப்பயே பிறந்து அப்பயே செத்து போயிருக்கலாம் அப்படிங்கிற உணர்வை பல சமயங்கள்ல தடுக்கவே முடியாது. அவ்வளோ மோசமான காலத்துல வாழ்றோம். ரசூல்லா இருந்தப்போ வாழ்ந்துட்டு கடந்து போயிருக்க கூடாதா இந்த வாழ்க்கைய? ஒரு நீதியும் இல்லை, ஒரு நேர்மையும் இல்லை, யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு நாதியும் இல்லை. எங்கள் ரசூல் இருக்கும்போது நாங்கள் இருந்திருந்தால் எங்களுக்கெல்லாம் இந்த நிலைமை வந்திருக்குமா அப்படின்னு எத்தனை பெண்கள் கேட்குறாங்க. அவ்வளோ விஷயங்கள் நாட்டில் நடக்குது. அப்படி அன்னைக்கு ரசூல்லா ஏகத்துவ செய்தியை தொடக்க நிலை காலத்துல 5 பேரோட தான் உட்காந்து சொல்லி கொடுத்தாங்க. 5 பேரோட. அந்த 5 பேரு எத்தனை கோடி மக்களுக்கு இஸ்லாம் கிடைக்க காரணமானாங்க தெரியுமா? 5 பேர். பிறகு அது 10 பேராச்சு. அந்த 10 பேர் எத்தனை கோடி மக்களுக்கு இஸ்லாம் கிடைக்க காரணமா இருந்தாங்க? பிள்ளைகளுடைய எண்ணிக்கை, கூட்டத்தினுடைய எண்ணிக்கை, அது எல்லா இடத்திலும் கருவியாகிறது கிடையாது. அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை பெறக்கூடிய உள்ளம் நமக்கு இருக்கா? அதான் கொஸ்டின். அப்படி இருந்தால் எந்த அதிசயமும் நடக்கும். எங்கேயோ இருந்த என்னை கொண்டு வந்து இஸ்லாத்துக்குள்ள கொண்டு வந்து அல்லாஹ் காபாவினுடைய திரைச்சீலையை நெசவு செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தான். அதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாத பெருங்கருணையை கொட்டி புழிஞ்சு அவ்வளோ பெரிய நிகழ்வு. எனக்கு காபாக்கு மேல இருக்க அந்த போர்த்தப்பட்டிருக்கிற துணிக்கு பேரு கிஸ்வானே எனக்கு தெரியாது. கிஸ்வா ஃபேக்டரி அப்படின்னு சொல்லும்போது என்ன ஏதோ சாக்லேட் ஃபேக்டரியை சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த கிஸ்வாங்கிறது ஏதோ ஒரு சாக்லேட்டோட பேரா தான் எனக்கு புரிஞ்சுது. அப்போ அப்புறம் விளக்கி சொன்னாங்க. அப்புறம் நடந்த நிகழ்வெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. சுபஹானல்லாஹ், இறைவன் உள்ளத்தை அறிந்தவன். அது தவிர இது சம்மந்தமா சொல்றதுக்கு ஒண்ணுமே. எப்படியான அற்புதங்களை அவன் யாருக்கு எப்போ செய்வான்னு தெரியாது. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நம்ம செய்ய வேண்டியது, நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ்வுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கோமா, அவ்வளவுதான். அதுல பொய் இல்லாம, கள்ளம் கபடம் இல்லாம, அடுத்தவனை பத்தி பொறாமை இல்லாம, வைத்தறிச்சப்படாம, அடுத்தவனை கெடுக்கணுங்கிற திட்டமிடல்கள் இல்லாம, கொடுக்கப்பட்ட அமானிதத்தை வந்து ஏமாத்தாம, கொடுக்கப்பட்ட வாக்குறுதிக்கு மாறி செயல்படாம, அல்லாஹ்வுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நேர்மையா இருக்கிறோமா, அவ்வளவுதான். அந்த உள்ளம் அப்படி இருந்தா அந்த உள்ளத்துக்கு என்னைக்குனாலும் வெற்றி தான். இது வந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்.
இன்னைக்கு நான் அனாதையா இருக்கலாம். நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்ததுனால எல்லாரும் என்னை விட்டு போயிருந்திருக்கலாம், ஒரு பெரிய துண்டிப்பு நடந்திருக்கலாம். 1.5 வருஷம் நானும் என் பையனும் பேசாம இருந்தோம். இந்த மாதிரி பிரியாணிலாம் யாராவது கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு ஒரு வாய் சாப்பிட்டுருவேன். ரெண்டாவது வாய் எடுத்து வைக்கும்போது என் பையன் ஞாபகம் வந்துடும் எனக்கு. அப்படி தொண்டையிலே நிற்கும். யார்ட்டையும் சொல்லவும் முடியாது, அங்கிருந்து அழுகவும் முடியாது. ஏதாவது மாதிரி ஒரு கூட்டத்துல தான் இருப்பேன். உணவை தவிர்த்து விடுகிற பொழுதுகள்லாம் இருந்திருக்கு, அழுதுட்டே சாப்பிட்ட பொழுதுகள்லாம் இருந்திருக்கு. 1.5 வருஷம் கழிச்சு அல்லாஹ் என் பிள்ளை என்னோட சேர்த்து வச்சான். வந்த அடுத்த நாள் என்னோடு சேர்ந்து தொழுது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மாஷா அல்லாஹ். அதெல்லாம் வந்து வார்த்தையால சொல்லி புரிய வச்சிட முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அதை எக்ஸ்பிளைன் பண்ணிடவே முடியாது. அம்மா நீங்க என்ன முஸ்லீம் ஆயிட்டீங்களா? நான் அந்த ஃபோன்ல எல்லாம் பார்த்தேன், அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டான். இப்படிதான் அப்படின்னு சொல்லி தொழுகிறதுக்கு தான் நான் ஐடென்டிஃபிகேஷனாக காமிச்சு கொடுத்தேன். அவனுக்கு என்ன விளங்குச்சுன்னு தெரியல, கூட வந்து தொழுதுட்டான். பள்ளிவாசலுக்கு போனான், சுன்னத் நடந்தது, அல்ஹம்துலில்லாஹ். அதுல அவன் பண்ண அக்க போறலாம் ஒரு பெரிய காமெடி எபிசோட். இப்ப நானும் அவனும் சேர்ந்து உம்ரா போகணும்னு திட்டமிட்டு இருக்கோம். அம்மா நான் வந்து காபாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை அவன் சொல்லி கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, அல்லாஹ் மிராக்கிள்ஸை நடத்துவான். நடக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப சாதாரணமா மாத்தி அதிசயங்களை நடத்துவான். ஒரே கண்டிஷன், அவனுக்கு பிடிச்ச மாதிரி நம்முடைய உள்ளம் இருக்கா இல்லையா. மனுஷன் 1000 பேசலாம், மனுஷன் நம்மளை பத்தி 1000 விமர்சனங்கள் செய்யலாம். ஆனால் அல்லாஹ் உள்ளத்தை அறிந்தவன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற மேஜிக் என்ன? மனுஷனுக்கு உள்ளம் விளங்காது, மனுஷனுக்கு மத்தவனோட உள்ளம் விளங்காது. யாரும் இதயத்தை கிழிச்செல்லாம் காட்ட முடியாது. இங்க ஒண்ணு இருக்கலாம், இங்க ஒண்ணு புரியலாம். ஆனால் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உள்ளத்துல என்ன இருக்கு, அவன் என்ன நினைக்கிறான், அந்த எண்ணம் என்ன, அதுல இருக்கக்கூடிய தூய்மையின் சதவீதம் என்ன, எல்லாம் தெரியும். சுபஹானல்லாஹ், அவன் பிடரி நரம்புக்கும் பக்கத்தில் இருக்கிறான். சொன்னா சொன்னா ரொம்ப விளையாட்டுத்தனமா இருக்கும். எனக்கு ஃப்ரெண்ட்ஸே யாரும் கிடையாது அப்படின்னு ஒரு மேடையில பேசும்போது ஒரு கூட்டத்துல ஒரு சிஸ்டர் வந்து ஹக் பண்ணி என் காதுக்குள்ள குசூசுன்னு சொல்லிட்டு போனான். அல்லாஹ் பிடரி நரம்புக்கும் பக்கத்துல இருக்கேன்னு சொல்லியிருக்கான், உங்களுக்கு அல்லாஹ் தான் இனிமே ஃப்ரெண்டு, நீங்க எதா இருந்தாலும் நீ அல்லாட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான். அப்போ திருப்பூர் ஷாஹின் பாக்ல நான் பேசுறேன், ரொம்ப கோவமா பேசுறேன், பயங்கரமா பேசுறேன். பேசிட்டு இப்ப என்ன சபரிமாலான்ற பேரோட வந்து இப்ப இதெல்லாம் பேசினா என்ன, ஏன் இவ்வளவு கமெண்ட் பண்றீங்க, இப்ப என்ன முஸ்லீம் பேர் மாத்தணுமா, எனக்கு ரொம்ப பிடிச்ச பேரு, அப்ப ரசூலுல்லான்னு எனக்கு சொல்ல தெரியல, நபிகள் நாயகம் அப்படின்ற வார்த்தையை தான் எனக்கு தெரிஞ்சது. அப்போ இப்ப நபிகள் நாயகம் அவர்களுடைய மகள் ஃபாத்திமான்னு ஒருத்தவங்க இருந்தாங்களாம், அந்த பேர் தான் எனக்கு தெரியும், வேற எந்த பேரும் தெரியாது. இப்ப அந்த ஃபாத்திமாங்கிற பேரே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஃபாத்திமா சபரிமாலான்னு நான் பேரை மாத்திக்கிட்டா இப்ப உங்களுக்கு என்னவா அப்படின்னு மேடையில கேட்கிறேன். அவ்வளோ 1000 பேரும் திருப்பூர்ல கூடியிருந்த கூட்டம்லாம் 5000 6000 பேருக்கு மேல கூட்டம், 10,000 பேர் கூட இருக்கும், பெரிய கூட்டம். அவ்வளவு கூட்டமும் சேர்ந்து அல்லாஹ் அக்பர் ஆமீன் எவ்வளவு சொல்லி மலக்குகளும் சத்தமாக ஆமீன் சொல்லி இருந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இது நடக்கும்லாம் நினைச்சு நான் சொல்லவே இல்லை. நான் போனது பேசுறதுக்கு.
சிஏ அது சம்பந்தமான விஷயங்களை பேசுறதுக்கு போறேன். நான் போனேன், என் வேலையை செஞ்சுட்டேன். ஆனா பேச வர்றதுக்குள்ள இதுக்குள்ள ஒரு பாயிண்ட் வருது. நான் அவ்வளோ பேரும் சொல்லி மாஷா அல்லாஹ் பிறகு அதுவும் நடந்தது. நான் ஃபாத்திமா சபரிமாலாவா மாறினதுக்கு பிறகும் திருப்பூர் கூட்டங்களுக்கு போய் பேசினேன். அல்ஹம்துலில்லா, அந்த மிராக்கிள்ஸ் இது எப்படி நடந்துச்சு அப்படின்னா, அது திருப்பூர்லேருந்து நான் போனதுக்கு பிறகு எப்பெல்லாம் என் மனசுல கஷ்டம் வருதோ, ஐயோ இது இவ்வளோ சோதனையா நடக்குதே அப்படின்னு வரும்போதெல்லாம் நான் அல்லாட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அவன் தான் உங்களோட ஃப்ரெண்டு, நீங்க பேசுங்கன்னு ஒருத்தர் சொல்லிட்டு போனான்ல, அதை நான் நம்பிட்டேன் முழுசா. நம்பி இப்படிலாம் நடக்குது, என்னைக்கு விடுதலை நடக்கும், இதுல இருந்து நான் வெளியே வரணும், என்ன நடக்கும் தெரியல, அவ வந்து அவதான் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு போயிட்டா, அதனால நான் ஷேர் பண்றேன். ஏன்னா எனக்கு ஷேர் பண்றது கூட இப்ப யாரும் ஆள் கிடையாது. பெண் விடுதலை கட்சி அப்படின்னு கட்சியை தொடங்கி பெண்களை மட்டுமே இணைச்சு செயல்படணுங்கிற ஒரு பெரிய லட்சியம் இருந்தது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தலைவர், செயலாளர், பொருளாளர்லாம் போட்டு பெரிய வேலைகள், பெரிய கட்டமைப்பு அதெல்லாம் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்துல தான் அவ்வளவு துரோகங்களை நான் சந்திக்கிறேன். அப்போ நான் பேச ஆரம்பிச்சேன் பார்த்தீங்களா, அது அல்லாஹ் வந்து ரொம்ப ரசிச்சிருந்திருக்கணுங்கிறது என்னோட அனுமானம். பிறகு தொழுகவெல்லாம் தெரியாது, ஆனா சுஜூதுல ஷேர் பண்ணணுங்கிறது எங்கேயோ ஏதோ வீடியோ வழியா எனக்கு ரெக்கார்ட் ஆயிடுச்சு. இப்ப நான் என்ன செய்வேன்னா, ஒரு நாளைக்கு ஒரு தடவை தொழுவேன். ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஒரு மணி நேரம். எப்போ குளிக்கிறோமோ குளிச்சு முடிச்சுட்டு வந்து தொழுகிறது. தொழுதோம்னா அந்த முறைப்படியான அடுத்தடுத்து என்ன ஸ்டெப்ஸ் அதெல்லாம் எனக்கு அது சரியா விளங்கலை. எனக்கு வீடியோவில் பார்த்து என்ன விளங்குனுச்சோ அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு சுஜூதுல கிடப்பேன். ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் பேசிட்டே இருப்பேன். காலையில எழுந்திரிச்சது என்ன நடந்துச்சு, இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, இவ்வளோ பெரிய இஷ்யூ இருக்கு, இதை எப்படி சரிப்படுத்துறது, இவ்வளோ பெரிய லட்சியம் இருக்கு, இதை எப்படி அடையிறது. சரியான ஒரு பிள்ளையே இப்படி ஒரு முஸ்லீம் பிள்ளை ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி டெல்லியில ஒரு பாதுகாப்புத்துறை அதிகாரியா வந்தா அவளுக்கே பாதுகாப்பு இல்லாம 54 கத்தி குத்து இவ்வளோ மோசமான ஒரு இதாக கொலை பண்ணிட்டாங்களே, 2.5 வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன். போராட்ட களத்துக்கு போய் போராட்டம் பண்றதை நிப்பாட்டிட்டு முதல் முறையா சுஜூதின் மீது நம்பிக்கை கொண்டு அல்லாட்ட கேட்கிறேன், அல்லாஹ் ஏன் எங்க பெண்கள் எப்படி, உனக்கு தெரியாம அது நடக்காது இல்ல. அல்லாட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், கோபதாபமா போயிட்டு இருக்கு, உனக்கு தெரியாம நடக்காது இல்ல, இப்ப நாங்க என்ன செய்யறது, நான் போய் போராட்டம் பண்ணா எல்லாம் சரியாகுமா, ஆகாது, என்ன செய்யறது இப்போ நாங்க? எனக்கு கூட தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிற எனக்கே 8 நாள் கழிச்சு தான் செய்தி வருது. ஊடகங்கள் அத்தனை மறைச்சிருச்சு. முக்கால் மணி நேரம் சுஜூதுல பேசுறது. பிறகு நடந்ததெல்லாம் ஒரு பெரிய வரலாறு, எத்தனையோ இடங்கள்ல நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஒரு போஸ்டர் நான் ரெடி பண்ணி போடுறேன் இன்னைக்கு நைட்டு. அடுத்த நாள் 5000 பேருக்கு மேலே அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்களுக்கும் செய்தி போயிருச்சு, எல்லா இஸ்லாமிய தலைவர்களுக்கும் செய்தி போயிருச்சு. பிறகு எல்லா இடங்களிலும் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், செய்தி வந்து பேசுபொருளாச்சு, சேனல்ல பேசினாங்க. நான் டெல்லி கிளம்பி போனேன். இத்தனை வருஷமா இன்னைக்கு வரைக்கும் மாசம் 10,000 ரூபா உங்களுக்கு போயிட்டு இருக்கு. சுபஹானல்லாஹ். நம்மளால என்ன பண்ண முடியும்? ஒத்த பொம்பளை என்ன பண்ண முடியும்னு நினைச்சிருந்தா எதுவுமே செய்ய முடியாது. நான் அன்னைக்கு அல்லாட்ட பேசிக்கிட்டு இருந்ததையும் சுஜூதுல மணிக்கணக்கா கடந்ததையும் ஒருவேளை அல்லாஹ் நேசித்திருக்க கூடும் அப்படிங்கிறது என்னுடைய அனுமானம்.
ஏன்னா அவன் உள்ளத்தை அறிந்தவன். நம்ம 1000 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வைப்போம். விரல் ஆட்டலாமா ஆட்டக்கூடாதா, அதுல ஒரு பெரிய போர் நடக்கும். அவன் உள்ளத்தை அறிந்தவன். என்கிட்ட வந்து கேட்பாங்க, விரல் ஆட்டணுமா ஆட்டக்கூடாதா அப்படின்னு. ஆட்டணும்னு சொன்னா ஒரு டீம் எனக்கு சண்டையாயிரும், விரலை ஆட்டக்கூடாதுன்னு சொன்னா இன்னொரு டீம் எனக்கு சண்டையாயிரும். எனக்கு எல்லோருமே சகோதரிகள். நான் சொல்லுவேன், நீங்க விரல் ஆட்டலாம் ஆட்டாமலையும் இருக்கலாம், ரெண்டுக்குமே ஹதீஸ் இருக்குன்னு சொல்றாங்க. தொழுகுங்க முதல்ல, ஏன்னா தொழுகுங்க, சுஜூதுல கிடந்து அல்லாட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்துருவேன். நீங்க எந்த ஜமாத்து அப்படின்ட்டு வரிசையா கேட்பாங்க பட்டியல். பொறுமையா கேட்டுட்டு, நான் அல்லாவோட ஜமாத், எல்லா ஜமாத் சகோதரிகளும் என்னோட சகோதரிகள், யாருக்கு எவ்வளவு ஈமான் இருக்குங்கிறத அல்லாஹ் கணக்கு போட்டுக்கிருவான், எனக்கு அதை பற்றி தேவையில்லை, யாருக்கு என்ன தண்டனை கொடுக்கணுங்கிறதையும் அல்லாஹ் தான் தீர்மானிப்பான், எனக்கு அதை பற்றி அவசியம் இல்லை. எனக்கு என்னுடைய பெண்களை, என் பெண்களின் சமூகத்தை கொஞ்சமாவது விழிப்புணர்வாக்கி, கொஞ்சமாவது பாதுகாப்பாக்கி, கல்யாணம் பண்ண வீட்டுக்காரர் அடிக்கிறாரு உதைக்கிறாருங்கிறதுல இருந்து கொஞ்சமாவது மீட்டெடுக்கக்கூடிய வேலையை எதையாவது செய்யணும். அதுக்காக நான் போராடிட்டு இருக்கேன். எனக்கு எல்லாரும் இஸ்லாமிய சகோதரிகள்னு இல்லை, இந்துவாக இருந்தாலும் என் சகோதரி தான், கிறிஸ்டியனா இருந்தாலும் என் சகோதரி தான். நான் என் கடவுளே இல்லைன்னு எவ்வளவு சொன்னாலும் அவளோட சகோதரி தான். அது அத்தனையும் அல்லாவோட கனெக்ட் ஆயிருக்கு. எனக்கு என் கண் முன்னாடி அவள் ஒரு பெண், அவங்கெல்லாம் பாதுகாப்பா இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ, அவங்க பசியோடு இருந்தால் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கும், எனக்கு மதமோ இறைவனை அடிப்படையாக கொண்டு தான் அந்த வேலையை செய்யணுங்கிற கருணையை வந்து குறைச்சலா இறைவன் எனக்கு தரல, எனக்கு இறைவன் நிரப்பமா கருணையை தந்திருக்கிறான் அப்படிங்கிறது தான் என்னோட பதில். அல்ஹம்துலில்லாஹ், இப்படி போய்கிட்டே இருக்கும். எத்தனையோ சாபங்களை வாங்கிட்டு தான் இருக்கும். நான் ஒரு பதிவு போடுறேன். இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைகள் 10 பிள்ளைகள் சேர்ந்து மினிக்கி மினிக்கி மேனா மினிக்கின்னு ஏதோ ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க. இப்போதான் நிறைய திருவிழாக்கள்லாம் பள்ளிக்கூடத்தில் நடத்துறாங்கல்ல, ஏதோ ஒரு பாட்டு. நமக்கு சமீபத்துல எல்லாம் பாட்டு கேட்கறது இல்லைங்க. அப்பா ஒரு பெரிய பாடகர், அதனால வீட்டில் எந்நேரமும் எம்ஜிஆர் சிவாஜி பாட்டை பாடிக்கிட்டே இருப்பாரு. நாங்களும் சேர்ந்து பாடிக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த காலத்தில் எழுதப்பட்ட வரிகள் கூட மகத்துவமானவையாக பல பாடல்கள் இருக்கு. அதெல்லாம் நாங்கள் இப்போ நினைச்சு பார்க்குறோம். ஆனால் இஸ்லாத்துக்கு பிறகு இந்த பாடல் கேட்பது, குறிப்பாக புது பாடல்கள் எதுவும் தெரியாது. இந்த சுச்சுவேஷன்ல அந்த பாட்டு தெரியல, ஆனால் ஏதோ ஒரு டான்ஸ், ஃபாஸ்ட் பீட்ஸ் டான்ஸ்ன்னு மட்டும் தெரியுது. அந்த பிள்ளைகள் ஆடிட்டு இருக்காங்க. நடுவில் வந்து ட்ரெயினர் யாரோ ஒரு ஆண், ஒரு பெரிய ஆண், இந்த பிள்ளைகள்லாம் 10 வயசுனா அவருக்கு 27-30 வயசு இருக்கணும். நடுவில் வந்து அவரும் சேர்ந்து ஆடுறாரு. எல்லாம் சேர்ந்து ஒரு டான்ஸ் ஆடுறாங்க. கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் அதை பார்த்துருக்காங்க. 20 லட்சம் பேருக்கு இந்த வீடியோ ரீச் ஆயிருக்கு. அதை பார்த்துட்டு எனக்கு செம்ம டென்ஷன். எத்தனை தடவை சொல்றோம், இப்படி செய்யாதீங்க, கூத்து கட்டிட்டு கிடக்காதீங்க, ஸ்கூல் யூனிஃபார்மை போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு, அதுவும் ஆண்களோடு சேர்ந்துக்கிட்டு. அதுக்கு முஸ்லீமா நீ இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீ எந்த சமூகத்து பிள்ளையா வேணாலும் இரு, யூனிஃபார்மை போட்டு ஸ்கூலுக்கு போறியா, ஒழுக்கமா படி. இந்து மதத்துல இருந்தா உன்னை டான்ஸ் ஆட சொன்னாங்களா? கிறிஸ்டினா இருந்தா உன்னை டான்ஸ் ஆட சொன்னாங்களா? இப்போ குத்துப்பாட்டுக்கு, அதுவும் மினிக்கி மினிக்கி மேனா மினிக்கின்ற பாட்டுக்கு எந்த பிள்ளையும் டான்ஸ் ஆடாதீங்கன்னு சொல்றதுக்கு நான் ஒரு டீச்சருங்கிறதே அடையாளம் போதுமானது. இப்படி கண்டிச்சு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு முஸ்லீமா எடிட்ஸ் கார்னர் அப்படின்ற ஒரு இன்ஸ்டா பேஜ்ல இருந்து ஒருத்தி வந்து மெசேஜ் போடுறான். நீங்க இஸ்லாத்தை அறகுறையா படிச்சுட்டு வந்து பேசுறத கம்மி பண்ணுங்க.
போய் ஒழுங்கா எங்கேயாவது இஸ்லாம் படிச்சுட்டு வாங்க, ஒழுங்கா அறகுறையா என்ன மாதிரியான வார்த்தை பிரயோகங்கள்னு பாருங்க. கல்வியாக இருந்தாலும் கலையாக இருந்தாலும் ஒரு ஆண் சொல்லி கொடுத்தா கத்துக்க கூடாதா அப்படின்னு ஒருத்தி கேக்குறா. அவளோட ஐடியில என்னென்ன இருக்கு? முஸ்லீமான்னு இருக்கு. நான் திருப்ப கேட்டேன், நீ ஒரு முஸ்லீமா? இதை வேற யாராவது கேட்டா கூட நான் விளக்கம் சொல்லுவேன். முஸ்லீமான்னு போட்டுக்கிட்டு நீங்க கேக்குறீங்க, ஆண் வந்து கற்றுக் கொடுத்தா கத்துக்க கூடாதானே? மினிக்கி மினிக்கி மேனா மினிக்கி பாட்டுக்கு ஒரு ஆண் டான்ஸ் ஆட கத்துக் கொடுத்தா அதை போய் கற்றுக்கொள்ளுங்கள் ரசூலுல்லாஹ் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா? எவ்வளவு கடுமையான கண்டனங்களும் எவ்வளவு கடுமையான தண்டனைகளும் இதுக்கு கிடைக்கும்னு யோசிச்சு பாருங்க. வம்பிழுக்கிறா வந்து அவளால முடியல, அடுத்து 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 மெசேஜை போட்டு வரிசையா எவ்வளவு கண்ணியமற்ற வார்த்தைகள், எவ்வளவு பொறாமைகள், எவ்வளவு வெஞ்சன்ஸ். இல்ல தெரிஞ்ச யாரோ தான் இதை செஞ்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியுது, ஆனா அது யாருன்னு தெரியல. அவ்வளவு பொறாம, அவ்வளவு மனசுல வஞ்சனம், இத்தனையும் நீங்க வச்சுக்கிட்டு நீங்க என்ன சாதிப்பீங்க? உங்களுக்கு என்ன கிடைக்கும் நாளைக்கு? உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோ போட்டு இதை பாருங்க நான் சொல்லலையே, ஷேருக்காக லைக்குக்காக கமெண்ட்டுக்காக அந்த பிள்ளைகளை வந்து நீங்க வீடியோ போட்டு எல்லாருக்கும் காட்டிட்டீங்க. ஏன் வீடியோல 10,000 பேர் 20,000 பேர் பார்ப்போம், அதிகபட்சம் 1,00,000 பேர் பார்க்க வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே அது 20 லட்சம் பேருக்கு போய் பயங்கர வைரல் ஆயிடுச்சு. அவ்வளவு கேடுகெட்ட கமெண்ட்ஸ் எல்லாம். அப்ப நான் இதை கண்டிப்பதற்கு எனக்கு கடமை இருக்கிறது. நான் வந்து அந்த பைட்டை எடுத்து போட்டு அதுக்கு பின்னாடி நான் என்னோட வாய்ஸ் ரெக்கார்டை கொடுத்து என்னோட கண்டனங்களை சொல்லும் போது இதே மாதிரி நம்மளும் ஆடலாம்னு எவளாவது ஒருத்தர் இருந்து அதை பார்த்தானா கண்டிப்பா அவ தடுத்துக் கொள்வாள் இன்ஷா அல்லாஹ். அது என்னோட நம்பிக்கை. அதே ஒரு பரப்புரை களமாக நான் செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை எடுத்துக்கிட்டு சாபங்களை கொடுத்துக்கிட்டு பெண்கள் இருக்கிறாங்க. ஆனா நான் முஸ்லீம். இவங்களுக்கு என்னன்னா ஒரு டிகிரி படிச்சிடறாங்க, 2 டிகிரி படிச்சிடறாங்க, கொஞ்சம் பேசுறதுக்கு திறமை இருக்குது, கொஞ்சம் இங்கிலீஷ் பேச வந்துருது, வேற சில மொழிகள் தெரிஞ்சிருது, வெளிநாடுகளுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. அப்ப பிளைட்ல ஏறி போயிட்டு வந்தவொடனே வானத்தையே நம்ம தான் படைச்சோங்கிற நினப்பு பல இடத்துல வந்துருது. இப்ப என்ன ஆயிருது, நான் யார் தெரியுமில்ல அப்படிங்கிற ஒரு நினப்பு வந்துருது இல்ல. இப்படி வந்த பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, யாரோ ஒருத்தர் உங்க குறுக்குல வரும்போது உங்களால அதை அக்செப்ட் பண்ண முடிய மாட்டேங்குது. மனசுல என்ன வருது? பொறாம வருது, மனசுல போட்டி வருது, அவளை எதிரியாக்கு, அவளை வெட்டு, அவளை கொல்லு, அவளை விடாத. அப்ப அந்த மனசுல விஷம் ஆயிருச்சு, அந்த விஷமானது பரவிருச்சு அப்படின்னா அல்லாஹ் ஒரு நாள் அந்த உள்ளத்தை சீல் வச்சுட்டா என்ன பண்ணுவ நீ? இல்ல பொறுத்து பொறுத்து பார்ப்போம், ஒரு தவணை கொடுத்து பார்ப்பான். ஒரு விஷயம் மட்டும் படிக்கிற பிள்ளைகளுக்கு தெளிவா சொல்றேன், நீங்க என்ன வேணா படிங்க, எவ்வளவு வேணாலும் படிங்க, நீங்க எவ்வளவு அறிவாளியா வேண்டுமானாலும் இருங்கள், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா நான் நிறைய படிச்சுட்டேன், நான் மாடர்ன் அப்படின்ற பேர்ல நீங்க இஸ்லாத்தை விட்டு கொடுத்துட்டீங்கன்னா நம்மளை விட மோசமான நஷ்டவாளி யாருமே கிடையாது.
நீங்க எவ்வளவு வேணா படிங்க, எவ்வளவு வேணா சம்பாதிங்க, எவ்வளவு பிராண்டட் கார் வேணா வச்சிருங்க, எவ்வளவு வேண்டுமானாலும் பங்களா வச்சிருங்க, எவ்வளவு வேண்டுமானாலும் நுனி நாக்கு ஆங்கிலத்தை வைத்துக் கொள்ளுங்கள், எவ்வளவு திறமைசாலியால வேணா இருங்க, ஐடி கம்பெனில வேலைக்கு போங்க, என்ன வேணா செய்யுங்க. ஆனால் ஒரு அந்நிய ஆண் டிரைவராக இருக்கும்போது கார்ல முன்னாடி உட்காந்துட்டு போலாமா? போகக்கூடாது. ஒரு சாதாரண சிம்பிளான விஷயம். பின்னாடி உட்காந்துட்டு போலாம், கூட ஒரு பெண் தோழியை வச்சுக்கிட்டு போகணும். இதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லித்தருது. இதுல நான் நெருப்பு மாதிரி, நான் நெருப்பு, நான் வந்து அவன் ஓட்டினோம்னா எனக்கு என்ன அப்படின்னா, பக்கத்துல இருக்கவனோட உள்ளம் தெரியுமா உனக்கு? நீ சென்ட் அடிச்சுட்டு வர, ஏன்னா வந்தாலே பக்கத்துல வந்து நின்னாலே அவ்வளவு கம கம கமன்னு இருக்கு. ஃபாரின்ல எல்லா நாட்டிலயும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அத்தரை வாங்கி கொண்டு வந்து தீட்டிடுறாங்க. அப்ப என்ன செய்யறது? அன்னையர்கள் கியாமத் நாள் வரைக்கும் the best personalities in the world அன்னையர்கள், ரசூலாவோட மனைவிமார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அவங்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்லி தந்தான்? உங்கள்ட்ட குரல்ல நளினம் காட்டாதீங்க. ஏன்? பக்கத்துல இருக்க உள்ளம் ஏதாவது நோய்வாய்ப்பட்டு இருந்துச்சுன்னா எல்லாம் எல்லாம் கெட்டு போகும்னு அல்லாஹ் சொன்னானா இல்லையா? குரல்ல நளினம் காட்டாதீங்கன்னு அன்னையர்களுக்கு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கவங்க நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்கன்னா பக்கத்துல யார் இருந்தா? சகாபாக்களும் அன்சாரிகளும் இருந்தாங்க. அப்ப சகாபாக்கள் அன்சாரிகள்லாம் உள்ளத்துல நோயோடு தெரிஞ்சாங்களா? என்ன என்ன வந்து இந்த சமூகம் எடுத்துக்கொள்ளும்? யாராக இருந்தாலும் சரி, நடக்கிறதுக்கு முன்னாடி நீ பாதுகாத்துக்க, அவ்வளவுதான். அதான் இஸ்லாம். அல்லாஹ் இதன் வழியா அதான் சொல்லி தர்றான். பிரிவென்டிவ், அவ்வளவுதான். முன்கூட்டி பாதுகாத்துக்கொள். யாரா இருந்தா உனக்கு என்ன, நீ பின்னாடி உட்கார்ந்து ஒரு பெண் தோழியோடு பயணப்படு, அவ்வளவுதான். வெளியில போகும்போது சென்ட் அத்தர்களை பூசிட்டு போகாத. ஏன்? அது வேர்வையோடு சேர்ந்து ஒரு வாசனை வேற மாதிரி வரும். நீங்க விளம்பரம்லாம் பார்த்திருக்கீங்களா? பர்ஃப்யூம் டியூட்ரண்ட் எல்லாம் போடும்போது ஒருத்தன் போடுவான், பின்னாடியே 10-15 பொம்பளைகள் போவாளுங்க. எனக்கு ரொம்ப நாளா டவுட்டு, இவன் ஒரு சென்ட் அடிக்கிறான், எதுக்கு 20 பொம்பளைகள் பின்னாடியே போறாளுங்க? அவள்கள் எல்லாம் அரைகுறை ஆடையில தான் இருக்காளுங்க. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் என்ன சொல்ல வருது? ஒருவேளை இதுக்குன்னு தனியா தயாரிச்சிருப்பானோ? இப்படியெல்லாம் யோசனை வந்தது உண்டு. ஆனா நான் வந்து பெங்களூருக்கு ஒரு கூட்டத்துக்கு போயிருக்கும் போது புத்த மதம் சார்ந்து பேச போயிருக்கேன். அவங்களோட 5 முக்கியமான விஷயத்துல பெரிய பெரிய விஷயம் ஒவ்வொன்றும் 5 முக்கியமான கோட்பாடுகள்ல ஒன்று, ஆண்களும் சரி பெண்களும் சரி வாசனை திரவியங்கள் வெளியே போகும்போது போடக்கூடாது, வாசனை திரவியங்கள் பூசக்கூடாது. என்னடா இது, இவ்வளோ பெரிய கொள்கைகளுக்கு நடுவுல ஒரு பாயிண்டா சென்ட் அடிக்க கூடாதுன்னு இருக்கே, என்ன காரணம்னு அவங்கள்ட்ட கேட்கிறேன். இப்ப அவங்க அங்கிருந்த மார்க்கறிஞர்கள், அவங்க மார்க்கறிஞர்கள் விளக்கம் சொல்றாங்க, வியர்வை வாசனையோடு இந்த சென்டோட வாசனையும் சேர்ந்துச்சுன்னா அது ஆப்போசிட் செக்ஸை வந்து இழுக்கும்.
அந்த மாதிரியான ஒரு மேஜிக் இதுல உண்டு. ஒரு பெண் வந்து வேர்வை வாசனையோட சென்ட்டு போட்டு நின்றுட்டு இருந்தான்னா ஒரு ஆணுக்கு அது ஈர்ப்பை ஏற்படுத்தும். ஒரு ஆண் சென்ட் வாசனையோட வேர்வை வாசனை கலந்து நிக்கிறான்னா அது பெண்ணை ஈர்க்கக்கூடிய பாலியல் ரீதியான உணர்வை தூண்டும். அதனால இதை டோட்டலா நாங்க அவாய்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஸ்லாம் என்ன சொல்லுது? பெண்கள் வெளியே போகும்போது சென்ட்டு போடாதீங்கன்னு சொல்லுச்சு, வீட்டுல இருக்கும்போது போடாதீங்கன்னு சொல்லலையே. கணவர் இருக்கும்போது நல்ல வாசனையா கம கமன்னு சந்தோஷமா நல்ல மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு பட்டு சேலையை கட்டிக்கிட்டு வீட்டுல போட்ட 150 பவுனையும் போட்டுக்கிட்டு சீதேவியா இருங்க. வெளியே போகும்போது எளிமையாக கண்ணியமாக உடலை மறைத்து லூசான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டு வெளியே போயிட்டு வாங்க. இஸ்லாம் ஒண்ணு வீட்லயும் அப்படியே இருங்கன்னு சொல்லலையே. அப்படி நீங்க சென்ட்டை போட்டு வெளியே போனீங்கன்னா என்ன நடக்கும்? ஒரு ஆண் தூண்டப்படுவான், அதையே நம்ம செய்வானே அப்படிங்கிறதுனால நம்ம அதுல இருந்து தடுத்துக்கொள்வோம் சொல்லி நம்ம வீட்டுல இருக்கும்போது நம்ம வாசனையா இருந்துக்கலாம், வெளியே போகும்போது டியூட்ரண்ட் சென்ட்டு அத்தரு இவற்றை தடுத்துக்கொள்வோம் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கு. நம்ம பாதுகாப்பு. அல்ஹம்துலில்லாஹ், இது சம்பந்தமான ரிசர்ச் நிறைய பண்ணதுனால இஸ்லாம் வந்து அதோட சட்டத்திட்டங்கள் தெரியும் போது எனக்கு கனெக்ட் ஆக ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. எவ்வளவு பெர்ஃபெக்டா சொல்லியிருக்காங்கல்ல அப்படிங்கிறது அக்செப்ட் பண்றதுக்கு எனக்கு ஈஸியா இருந்துச்சு. ஏன் உள்ள தெரியுமா உங்களுக்கு? என் உள்ள நெருப்பு மாதிரி. ஓ உள்ள நெருப்பா இருக்கலாம், அவன் உள்ள பஞ்சா இருந்தா நீ என்ன செய்வ? எரிஞ்சு நாசமா போயிருங்கள. அதுக்காகத்தான் தவிர்க்க சொல்றது. நான் வந்து அப்படி படிச்சிருக்கேன் இப்படி படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இஸ்லாம் சொன்ன விஷயங்கள்ல நீங்க அலட்சியமா இருந்தீங்கன்னால் இழப்பு யாருக்கு, நஷ்டம் யாருக்கு? நமக்கு தானே தவிர அல்லாஹ் ஒண்ணு இழப்பு இல்லை, நஷ்டம் இல்லை. அப்படிதானே? எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம் இதான். நீங்க பணக்காரங்களா இருங்க, நீங்க நல்லபடியா இருங்க, ஆனால் பேணுதல் 100% பேணுதல், அவ்வளவுதான். அதுல எந்த விதமான சமரசமும் இல்லை. குறிப்பா அந்நிய ஆண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப பேணுதலாக இருக்கணும். இப்ப இந்த டப் மேஷ்லாம் பண்றாங்களே, டப் ஸ்மாஷ், ஒரு ஜோக் வரும், சினிமால இருந்து ஒரு ஜோக் வரும், அந்த வாய்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு இங்க நடிக்கிறது. அது மாதிரி இப்ப பிள்ளைகள் அந்த ரியாக்ஷன் வீடியோஸ் அப்படிங்கிற ரியாக்ஷன் வீடியோஸை நிறைய போடுறாங்க. போல செய்தல், அதை போல செய்தல். ரசூல்லா சொல்றாங்க, இந்த உலகத்தையே உருட்டி கொடுத்தா கூட நான் போல செய்ய மாட்டேன் அப்படிங்கிறாங்க. 3 தடவை சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? போல செய்தலின் வழியாக ஏதோ ஒரு தீவினை பின்னாடி இருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா ஏன் அதை அவங்க அவ்வளவு வலிமையா சொல்ல போறாங்க? அது ஏதோ ஒரு விதத்துல யாரையாவது ஹர்ட் பண்ணும்னு சொல்றாங்க. அந்த அந்த அதுக்கு பின்னாடி இருக்க விஷயம். அதனாலதான் ரசூல்லா போல செய்தல்ங்கிறத நான் தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அனுமதிக்கப்பட்ட ஹலால் அப்படின்னு ஒருத்தி மல்லு கட்டி வந்து நிக்கிறான். இது எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட ஹலாலான என்டர்டைன்மெண்ட், நாங்க இதை செய்வோம். எது? டப்ஸ்மாஷ் பண்றது. இன்னைக்கு நீங்க டப்ஸ்மாஷ் பண்றோம்னு சினிமால இருந்து ஒரு வசனத்தை எடுத்து வேற இதுல இருந்து ஒரு வசனத்தை எடுத்து அதுக்கு நீங்க வந்து ஆக்ஷனை கொடுத்து அதை இன்ஸ்டால போஸ்ட் பண்ணி அப்படித்தான் நீங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக செய்றீங்களா? அதை ஏன் போஸ்ட் பண்றீங்க?
அதே போஸ்ட் பண்றீங்க. அப்ப யாருக்கும் நீங்க செய்தி சொல்ல விரும்புறீங்க, யாருக்கும் அதை காட்டணும் நீங்க, அதானே? அங்கே முடிஞ்சு போச்சு இல்ல ஹராம்னு. மிக தெளிவாக ஒவ்வொரு விஷயத்திலும் இஸ்லாம் ரொம்ப சிம்பிள். யாருக்கும் எந்த நோவினையும் நடக்கக்கூடாது, அவ்வளவுதான். ஹலால் மீன்ஸ் ஹலால், அவ்வளவுதான். நீங்க ஏன் எதுக்குன்னு ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அதுக்கு பின்னாடி 1000 அறிவியல் காரணங்கள் ஒவ்வொன்றிலையும் உண்டு. சும்மா எதுவும் சொல்லப்படலை, போற போக்குல நீ இதை செய் இதை செய்யாதெல்லாம் சொல்லப்படலை.